விறுவிறுப்பா அத்தை எங்க? விறுவிறுப்பா.
பாப்போம் வந்துட்டாரு.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி.
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் எங்கள் வீட்டான் நாங்கள் நிற்கிறோம். வேணாமா?
ஆமாம்.
இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு மடுமாதா அப்படின்னு சொல்லி ஊர்வலமாக கொண்டு வர்றாங்க. என்ன மடுமாதா கொண்டு வர்றாங்க.
ஓ,
அந்த ஒரு வீடியோ சம்பந்தமான ஒரு பதிவாகத்தான் இது இருக்கும். என்னம்மா,
நாங்கள் பிறக்க முதல் வந்த பாவான், நாங்கள் இப்போ பிறந்த அப்புறம் நாங்கள் காண போகிறோம்.
அத்தையோட குரல் ஒரு வடிவா இருக்கானா?
உண்மையில் மடுமாதான்ற சரியான விவரங்கள் அதுபோல் உண்மையில் எனக்கு தெரியாது. அம்மாவுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால நான் இப்போ அம்மா சொல்லித்தான் சொல்கிறேன். நான் ஒரு 50 வருஷத்துக்கு பிறகு ஊர்வலமாக பருத்தித்துறையில் உள்ள எந்த கோயிலுக்கம்மா தொம்மையப்பர் ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வர்றாங்க.
தொம்மையப்பர் ஆலயத்துக்கு வருவோம்.
என்னம்மா,
ம்.
எங்களுடைய உரிமை கோயிலுக்கு
உரிமை கோயிலுக்கு கூட்டி கொண்டு வர்றாங்க. என்ன, அதைத்தான் நாங்கள் வீடியோவாக பார்க்க போகிறோம். அப்போ இன்றைய வருவீங்களா விட்டு என்ன வரல கோயிலில் தானோ?
அதுக்கு தான் போகிறோம். இங்கே பாருங்கோ,
என்ன பார்க்க தெரியுதாகும். நான் ஏண்டா வேதம் நினைக்காங்க சார். ஆனா அந்த இட ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு எப்படி போறதா அப்படி போறேன்.
மடு மாதான்ற ஒரு சிலுவை. அப்போ இன்றைக்கு வெள்ளை இல்லாட்டி நீளம்தான் அணிய சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ நாங்கள் வெள்ளையோட
எங்கே எப்போ பண்ணீங்க முதல்ல அம்மா?
இதெல்லாம் இல்லை, இன்றைய தான் வாங்கி
முதலே பண்ணிட்டீங்களா? இன்றைய தானே புரியுது. நீங்களும் உஷாராக தான் நிற்கிறீங்களாம்மா.
அத்தை கடவுளண்டாலே ஒரு விருப்பம் என்ன?
அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாவையும் அம்மாவையும் பார்த்தீங்களா இன்றைக்கு இன்னும் ஒரு அழகாக இருக்கணும்.
நான் ஒரு போடாங்க நீங்க
செந்திரன் செந்திரன் விடுறான் தான் உங்களை என்ன இல்லை விடுறான்னு சொல்கிறேன்.
வேணுங்கோ நம்பியோ
அப்படியே பாருங்க, பின்னால முன்னாலே எல்லாம்
நான் வடிவா இங்க பாருங்க பின்னால நான் முஸ்லீம் ஆயிருக்கு
என்னுடைய வேலை
காண காண இன்று அப்பு கொஞ்சம் வடிவென்று சொன்னால் காணும் தெரியுமா, தங்களை மறந்து விட்டுருவேன் நான்.
நித்திரையும் வராது.
ஆனால் என்ன பேசியல் பண்ணிக்கல் போல. ஏன்னா அம்மு நீங்கள்
நான் ஒன்றுமே பண்ணல.
ஒன்றுமே பண்ணு.
அவள் சின்னல வடிவ எப்போ யார் சொன்ன உங்களுக்கு சின்னல வடிவன்?
நான் சின்ன வடிவாமி. அம்மா சொன்னா
அம்மா சொன்ன மற்ற குழந்தை சொல்லல தானே, அது
இல்ல
அப்போ நாங்கள் வடிவில்லை.
வரைக்கும் நல்லம்மா.
நீங்க புறக்கேக்க நீங்க வயித்துல இருக்கேக்க அப்படி வந்து விடுங்க.
சரி, நாங்கள் இப்போ இதிலம்மா கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் நாங்கள் எங்கே இப்போ போகிறோம்? தொம்மை கோயிலுக்கே போய்
சொம்மியா.
அதை ஊர்வலமாக வருவது நாங்கள் இடையில வர்றதைத்தான் இப்போ
தொடங்குவோம்.
ம்.
பதிவு செய்வோம். இப்போ இந்த கோயில்லையும் பதிவு செய்வோம்.
கண்டிப்பாக.
ஆனா மடுமாதானுக்கு உண்மையிலேயே ஒரு புனிதம் என்று சொல்றோம். மடுமாதான் அந்த மண்ணை எடுத்து கொண்டு வந்து வீட்டுல வைக்கிறது நல்லா நடக்கும்ன்றது.
வைக்கிறது மற்றது எது நேர்த்தியல் என்றாலும் எங்கே இருக்கிற கடலில் போட்டாலும் அது அவாக்கு போய் சேருமென்று சொல்கிறாரு.
கடல்ல போட்டா அது போய் அவாக்கு சேரும். அப்படியா?
அப்படி ஒரு புதுமையான ஒரு அம்மை,
அவ்வளோ ஒரு புதுமையான கடவுள். என்ன?
சரி, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே
புதுமையான ஒரு அம்மா தான்.
ம்.
அம்மா தான். ஓகே, சரி. எங்கண்ட சேனலுக்காரன் பெஸ்ட்டு வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் சில நேரங்களில் வீடியோ எடுக்க வேண்டிய வரும். இப்போ அம்மாவும் தான் ரெண்டு சில நேரங்களில் என்ன மாதிரி லேட்டாக தான் வருவீங்க என்ன?
நாங்கள் 12 மணி பூசையெல்லாம் முடிச்சு அங்கே நின்று அப்படி 1 மணி 2 மணியா
ம், அப்படியே அப்படியே விடிய வாங்க.
அப்ப வருவான்.
விடிய 5:30 பூசை போகணும்.
அப்படி இல்லை, நீங்கள் அப்போ விடியே வாங்க, நான் நேற்று வரேன் உங்களை.
எனக்கு அப்படி வந்து வேற உடுப்பு மாற்றி கொண்டு கிடி விடிய காலை
இல்லை, இந்த உடுப்புலாம் வடிவாக இருக்கிறீங்க, அப்போ பேசாமல் உதவி இல்லைங்க.
இல்லை இல்லை நீல உடுப்பும் வெள்ளை இருந்தானே அப்போ காலை மகி நீல உடுப்பு சட்டி கவுன்
சரி, தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்கோ. நாங்கள் என்ன போய் அங்கே போய் என்ன மாதிரி என்ற மடுமாதாவையும் பார்த்து என்ன மாதிரி என்ற நாங்கள் வீடியோவை முழுசாக
ம்.
பதிவு செய்வோமோ?
பார்ப்போம் பிள்ளை.
மாதா வர்ற இங்க வேன் வீடியோ எடுக்கணும் பாருங்க. இங்க எவ்வளவு சனமண்டு பாருங்க. பார்த்தா நீங்களே நம்ப மாட்டீங்க. அவ்வளோத்துக்கு இங்க பாருங்க மாதார போற என்ன ஒரு வடிவா சோடிச்சு கொண்டு வர்றீ நம்ம பாருங்க. நீங்கள் இங்க பாருங்க என்ன வடிவா மாதா சோடிச்சோட வந்திருக்கிறாண்டு. இங்க பாருங்க உள்ள அடிக்க போறோம். அத்தை நல்லா இருக்குல்ல எனக்கு அத்தை கடவுளை கும்பிடு.
அவ காண வேகம் பிள்ளை
உண்மைக்குமே நல்லா இருக்கு. நான் வடிவா டெக்கரேஷன்லாம் வந்து இங்க பாருங்க எவ்வளவு ஆக்கள் போய் கொண்டிருக்குன்னு.
நாங்கள் பவனியாக அழைத்துக் கொண்டு வருகின்றோம்.
இங்க பாருங்க மாதா எவ்வளவு வரவேற்கிறேன்.
சகல மகிமையும் பொருந்திய அன்னை. புனிதமான நேரம், ஒரு ஆசீர்வாதத்தின் நேரம்.
உண்மைக்குமே பார்த்தா எவ்வளவு ஆக்கலண்டு பாருங்க. சொல்லி இல்லாத அளவுக்கு நிறைய சனம். இங்க இதுவும் ஒரு அந்தோணியார் கோயில் தான். இங்க அத்தைய விறுவிறுப்பா பார்த்தா எங்க விறுவிறுப்பா
பாப்போம் வந்துட்டாரு.
வந்துட்டாவோ.
திரும்பி போவாதவன்.
இங்க பாத்தீங்கண்டா, இப்ப இங்க பாருங்க, இதுதான் கோயில்.
மக்கள் அனைவரும் பொறுமையாக நிற்கவும்.
இங்க இதுதான் கோயில்.
அன்னை ஆலயத்தை நுழைந்ததையும் தொடர்ந்து நாங்களும் ஆலயத்துக்குள் வருவோம்.
இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்க. இங்க பாருங்க, இவ்வளவு ஆக்கள், இவ்வளவு லைட்ஸ் ஓடிக்குது.
இது புனிதத்தின் நேரம், ஆசீர்வாதத்தின் நேரம். எங்களுடைய அன்னை, இறைவனின் அன்னை எங்களை தேடி வருகின்ற புனிதமிக்க நேரம்.
அத்தை அங்க முன்னுக்கு நிக்கிறா.
ஆண்டவருடைய ஆசீர்வாதத்துக்காக, அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம்.
இதுதான் அந்த கோயில்.
பக்தியோடு மன்றாடுவோம். வாழ்க வாழ்க மரியே. எல்லோரும் சேர்ந்து நாங்கள் ஆர்ப்பரிப்போம். வாழ்க.
உண்மைக்குமே நான் பூசையில் நின்றேன். நான் பெருசாக எடுக்க வேணான்னு சொல்லிட்டேன். மாதான்ற அந்த இதுவளை பற்றி ஏனென்று தெரியலை. போனெல்லாம் பறிக்க வழி கேட்டுட்டேன், எடுத்து கொண்டிருக்கேன்.
ம்
அப்போ ஒரு கொஞ்ச அளவு தான் எடுத்தேன்.
ம்
பெருசாக நல்லது எல்லாத்தையும் எடுக்கலை. ஓரளவு எவ்வளவு எடுக்கக்கூடிய அளவோ அவ்வளோத்தை எடுத்திருக்கிறோம்.
அதுவும் மறைஞ்சு மறைஞ்சு பயந்து பயந்து எடுத்த நாங்க. அத்தையும் பூசாய்க்குள்ள போயிட்டா நானும் என் தம்பி தான் நின்றார். அப்ப தம்பி எடுக்க சொல்லிட்டு தான் அங்கே எல்லாம் போய் எடுத்துக்கொண்டு இருக்கா. அவையில் வந்து வந்து போனை பறிக்க வலிக்கணும் எல்லாத்தையுமே. ஏனெண்டாவும் அந்த மாதாவை ஒருத்தர் வீட்டுக்கு எடுக்க கூடாதா, மற்றது மாதா அந்த நகை போட்டிருக்கிறபடியா சொல்லலாம் களவை எடுத்துருவீங்க.
என்னவோ தெரியல. போன் எடுக்க எடுக்க எல்லாரையும் அப்படியே கட் பண்ணினேன், எடுக்காத எடுக்காதேன்னு சொல்லி. அப்போ நிறைய பேர் அப்படியே நிப்பாட்டினோன்னா போன் எடுக்கக்கூடிய வசதி வேறே இல்லை.
ம்
அப்படி இருந்தும் கூடிய அளவு எங்களால் முயன்ற அளவு எடுத்திருக்கிறோம்.
எடுத்த நாங்கள்.
உண்மைக்குமே மடுமாதான்னு சொன்னால் எவருக்குமே ஒரு நல்ல ஒரு அம்மா தான்.
ம்
எவ்வளோ சனம், என்ன கோடி கோடி கொட்டின மாதிரி அப்படி மண் போட்டால் மண் விழாத அளவுக்கு நிறைஞ்சிருந்தது.
சனா
உறவுகள் இவ்வளவு சனங்கள் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
நானும் நினைச்சு பார்க்கல. சைவ கூட வேதாக்கெல்லாம் போய் நினைச்சு நான் பார்த்தா வேதாக்கள் முன்ன சைவாக்கள் முன்முறமானு கேட்காம தெரிஞ்சுட்டு அந்த மாதாண்ட எவ்வளவு ஒரு புதுமையாண்டு.
மாதாண்ட அற்புதத்தை விட என்ன சொல்கிறேன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னே தான் வந்ததா.
ம்
அப்படி பார்க்கல என்னுடைய அம்மாவை கண்டிருப்பினேன், நான் பிறக்கவே இல்லை.
ஓஹோ
இல்லை எனக்கு மடுமாதாண்டால் அவ்வளோ ஒரு பாசம் ஏன்னு சொல்லி பார்த்தீங்களேண்டா, எனக்கு 4 பேர் முதலே அம்மாவுக்கு பிறந்து பிறந்து மோசம் போயிட்டுன்னு நான் 5ஆவதா பிறக்கேக்கியே அம்மா அந்தோனியாரில் நேர்ந்த வார்த்தையே என்ற புள்ளைய உம்முடன் நான் ஒப்படைப்பேன், அதுவும் மடுமாதாவில் தான் நான் ஸ்தானம் வாங்குவேன் என்று சொல்லித்தான் அம்மா சொன்ன வார்த்தை. அது நேற்று நான் பெந்தி வேற சைவத்துக்கு கட்டினோடைய அதெல்லாம் அப்படியே நின்று ஏதோ அவ என்ன அந்தோனியால் அழைச்சு தன் சபைக்கு எடுத்துட்டா.
அங்கேயே வாங்கினீங்க? ஆ.
எடுத்தாலும் நேற்று அந்த அம்மா சொன்ன வார்த்தை, அந்த மாதா அப்படி வரையல, அந்த மடுமாதா தானே, அது என்ன அறியாமலே ஒரு என்ன சொல்கிறது சந்தோஷத்தில் அப்படி ஒரு அழுகையும் சந்தோஷமாகவும் இருந்தது.
ம்.
உண்மைக்குமே என்னுடைய அம்மான்னு சொல்லலாம். அந்த மாதா வந்து 3 நேர பூசைக்குமே போய் அவ தரிசனம் பார்த்து அவ வணங்கி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அத்தை 3 நேரம் பூசைக்கு போனுவா, நான் ஒரு நேரம் தான் போனேன். மற்றது என்னண்டா 50 வருஷத்துக்கு ஒரு முகாம் இதுதான். முதல் அத்தையின் அம்மாக்கள் காலத்துல இருந்தது, இனி அத்தையாக இருந்து இனி நாங்கள் இருக்கிற போது தெரியா பாக்குறதுக்கு,
நாங்களே இருக்க மாட்டோம், நீங்கள் இருப்பீங்க.
நாங்கள் இருக்கிறோம் தெரியா சொல்ல அது எத்தனை எத்தனை வயசுல எல்லாரும்
சரி, எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்.
ம்.
இதுதான் நாங்கள் இந்த காணொலியில் இந்த பதிவு செய்கிறோம். இல்லை அது என்னென்று சொன்னால் நேற்று பூசை முடியவே 7:30 8 மணிக்கு ஒரு பூசை நடந்தது.
ம். சேர்ந்து 12.
அப்போ அந்த பூசையிலே கலந்து கொண்டேன். அப்போ அந்த இருட்டு டைம் தானே பேந்து இரா பூசை 11 மணிலேருந்து 11:45 வரைக்கும் நடந்தேன்.
ம்.
அப்போ அப்படியா இருக்க நாங்கள் அங்கே தானே எல்லாமே கட்டி நின்றார்.
ம்.
அதால தான் அந்த பதிவு செய்ய இல்லாமல் போனது.
ம். நேற்று அதனால வீடியோ பார்த்து
இன்றைக்கு பேருந்து காலமே 5:45க்கு விடிய போகிற பூசைக்கும் போய் 8 மணிக்கு அம்மா போயிட்டா மணக்காட்டுக்கு இன்றைக்கு.
ம்.
அதால தான் நாங்கள் இருந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோமே.
ம்.
அவளோட அற்புதத்தை
அவாண்ட எல்லாருக்குமே தெரியும் மடுமாதாண்ட என்ன இந்த இப்ப உலகம் ஃபுல்லாவே அவாண்ட கதை தான் போய்கொண்டே இருக்குது.
அவாண்ட உருவமும் அந்த நகைகளோட பார்க்க ஏதோ நேரே இருந்தா அப்படி ஒரு சந்தோஷம் வடிவம்
ஓ, என்னன்னு சொல்ற, என்னத்தை பார்த்தாலும் அவாண்ட போட்டோ, அவாண்ட போன்லயோ சரி, பேப்பர்லயோ சரி, டிவில எல்லாத்துலயுமே அவாத்த மட்டும் காட்டு.
அப்படி இருக்கேக்க அந்த தெரியலையோ அவன் அந்த உருவம் கொண்டு வந்தேனே, அந்த சுருவம் கொண்டு அப்படி நேரில் அம்மா அந்த சிரிச்சு கொண்டு இருந்தாலும் அப்படி ஒரு ஆசையா இருக்கு.
சுருவத்தை பார்க்க நல்லா இருந்துச்சு. ஓ, அதுதான் அப்படி உண்மைக்குமே நல்ல வடிவா இருந்துச்சு.
மறக்க முடியாது இந்த ஆண்டுல நாங்கள் அவ பார்த்துருக்குறோம் தரிசனம்.
ம்.
சில பேர் கேட்டிருக்கலாம், என் மடுவிலேயும் போய் காணலாம் தானேன்னு. ரெண்டாலும் அவ தன் இருப்பிடத்தை விட்டு வரையக்குள்ள ஒரு சந்தோஷம்.
ம். அதோட மடுவுல அவ அவ மேலேல வச்சிருக்கிறேன்னு சொல்றது.
நாங்கள் தொட்டு அதை வணங்கி அவாட நிற்க சொல்றது. நாங்கள் என்ன போகல, கண்டிப்பாக ஒரு முறை நான் போவேன்.
ஓ, ஏண்டா இங்க வரை காணாம அவ தொட்டு கும்பிடலாமா? மடுவுல அவ உச்சத்துல கொண்டு வச்சிருவினியாம். அப்ப அதனால சும்மா கும்பிடலாமா, மற்றபடி தொட்டு ஒண்ணும் கும்பிடலாம்னு சொல்றது.
ஆனால் அப்படி ஒரு தரிசனத்தை நாங்கள் அடைஞ்சிட்டோம் இன்றைக்கு.
ஓ.
நேற்று ஃபாதர் சொன்னார், எவ்வளவு அந்த நெடுக்கடி அவ பார்க்குறதுக்கு அந்த உள்வீதியில இருந்து அவங்க ரோட்டு குறுக்கணும் எவ்வளோ சனம் ரெண்டு கீவில நிறைஞ்சு நின்று எல்லாம் வரிசை வரிசையாக எவ்வளவோ அந்த அந்த கோயில் உரிமையாளர் கண்டு இடக்கிட நல்ல இதுகளை கொடுத்து
ஓமது என்ன பார்த்தேன் நாங்களும். என்னன்னு சொல்ற மாதாவை தொட்டு கும்பிட இயலாத அளவுக்கு சனம் என்னன்னு கிட்டியே விட இல்லாம போயிட்டு நானும் நின்று அந்த சனத்துக்கு நெறியிற நெறினும் போகவே இல்லை.
ஓ
கடைசியில வழியெல்லாம் வந்து நின்று கும்பிட்டது.
வேதக்கார சைவக்காரன் அப்படி எல்லா எல்லாருமே வந்துருந்துச்சு நம்ம மாதா பார்க்க.
ஓ.
அதே மாதிரி அப்படி வந்த ஒவ்வொருத்தரையும் அவாண்ட தரிசனம் மாதிரி ஒரு தரமே அந்த தண்ணி விட சாப்பாடு கலையண்டு இல்லை. ஒவ்வொரு மக்களும் ஆட்டோவில் சாப்பாடு, இடியப்பங்கள், கறி வனசு, டீ வனசு, பிஸ்கெட்டு, சோடா, டீயல் சுட சுடவே மாற்ற தண்ணிகளெல்லாம் மாற்றி உடனே உடனே கொடுத்து கொண்டிருந்தேன்.
ம். டீய.
ஒருத்தருக்குமே அந்த களைப்பு தெரியாமல் இவ்வளவு சாப்பாடுகளையும் கவனித்து பரிமாறிக்கொண்டிருந்தேன்.
ம்.
பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அவ அந்த இடத்துக்கு போய் ஒரு தரம் தங்களுக்கு களைப்பாக இருக்குது, வாசிக்கலையாக இருக்கிறாங்க, வீட்டை போய் சாப்பிடணும் உழைப்பாரணுமென்று இல்லாமல் அந்த இடத்தையே அவள் எல்லாத்தையுமே செய்து முடிச்சு ஒரு அற்புதமானவா
ம். அது மட்டும் இல்ல, அவாக்கு எவ்வளவு ஒரு இது வேலை, அந்த பூவால இருந்து எல்லாம் உடன் அடுத்த ரோசா பூவால எல்லாம் உங்க இருந்தெல்லாம் வந்து வந்து கொண்டு வந்துருச்சுன்னு.
இல்லை. மற்றது விடிய பூசைக்கு போகவும் அப்படி ஒரு சனம் கீவில நின்று அவ தரிசனம் செய்தண்டேக்க அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்தது.
ம்.
பெரிய கவாத்து வாகனத்தில் ஏற்றவே தொடையில்லாம போயிட்டு எல்லாம் அந்த எங்களை விட்டுட்டு போறாவேன்னுட்டு ஓடி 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 நான் ஓடி ஓடிய கால் கிளையுதுங்க. என்னென்னா அந்த எங்க முடாக்கு வரையும் வருதுன்னு வாகனம் ஒரு கொஞ்சம் தூரம் அப்படி கொஞ்சம் பின்ரேஸாக போய் போய் வருது, இந்த சிலோவா போகாம. அப்போ சொல்லிச்சுன்னா இப்போ டக்குன்னு இல்லை போடும் என்ன ஓடுவோம் அப்படின்னு சொல்லி நின்றதெல்லாம் ஓட நாங்களும் ஓடிட்டோம்.
ஓ. எல்லாரும் ஓடித்தான் போயிருக்கீங்க.
அப்படி அவாவை போகும் வரையும் ஏதோ எங்களை விட்டுட்டு அவ போறான்ற ஒரு கவலையும் இருந்தது, ஆனால் சந்தோஷமும் இருந்தது.
ம். ஆனா மற்ற சொல்றேன் இல்ல, என்ன எந்த கடல்ல நேர்ந்துட்டு அதுக்காக காணிக்க போட்டாலும் அவாக்கு போய் சேருமான்ட்டு.
ஓ அப்படித்தான், அப்படி ஒரு அற்புதமான அவாவை நினைச்சு நாங்கள் என்ன காரியம் கேட்டாலும் அது நிறைவேறுமென்று சொல்லி அப்போ பிடிச்சி இன்று வரையும் தான் அவாண்ட அற்புதத்தை கதைக்காத ஒரு தருமே இல்லை.
ஆ.
அதே மாதிரி அவாண்ட ஒரு பாடலும் அது அன்று தொட்டு இன்று வரையும் நீங்கள் எல்லாருமே பார்த்திருப்பீங்கள். நான் இப்போ ஃபுல்லாக பாடல ஒரு ரெண்டு வார்த்தை சொல்கிறேன். அந்த மாதாவின் கோயிலில் மணி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான் தாயென்று பிள்ளைக்கு காட்டினா அம்மா. எனக்கு அம்மா இதுதான் அம்மா என்று சொல்லி என்னுடைய அம்மா மடுமாதாவை கதைச்சிருந்தா. உண்மைக்கு அந்த அம்மாவை நான் நேற்று பார்த்தேன், சரியான ஒரு சந்தோஷமாக இருந்து. அம்மா இல்லாட்டாலும் எனக்கு அம்மா சொன்ன அந்த வார்த்தை எனக்கு மாதா பார்க்க கிடைச்சிருந்தது. எனக்கு சந்தோஷத்திலேயும் அம்மாண்ட நினைப்பிலேயும் மாதா பார்த்தோன்னே நான் நிறைய அழுதுட்டேன். அதுக்காண்டி கவலையில் நாளையில சந்தோஷத்தில் மாதாவை நான் திருப்பி காணுவேன் என்றே நான் எதிர்பார்க்கல.
சந்தோஷம், ஆனந்த கண்ணீர்.
உண்மையா அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது.
அத்தை உண்மைக்குமே ஆனந்த கண்ணீர் என்ன அத்தை?
அம்மாண்ட நினைவு வந்துட்டு சரி நாங்கள் அதுக்காண்டி இல்லை, அதுக்காண்டி நான் அலையில்லை.
அப்ப அத்தை அழுது கொண்டு இருக்கிறா. நாங்க இதோட
அம்மா அந்த அப்படி ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அம்மாவே எனக்கு சொல்லி இருக்கிறான்னு இப்போதான் எனக்கு தெரியுது. அம்மா என்னத்துக்காண்டி அந்த மாதாட்ட என்ன கொண்டு ஒப்படைக்கணுமென்று சொல்லி இருந்ததை நேற்றைய தினம் தான் அந்த இவ்வளோ மக்கள் இப்படி ஒரு அற்புதமான ஒரு அம்மான்றதை புரிஞ்சு கொண்டேன்னா நேற்று தான் எனக்கு அது வேற அந்த சொல்லுவினேன் அந்த பெருசாக அந்த ஒரு இது இல்லாமல் இருந்தேன். அதான் சரி, என்ன நாங்கள் என்ன இந்த வீடியோ முடிஞ்சு கொள்வோம்.
சரி. ஓஹோ, இதுண்ட
கதைச்சோம் நிறைய அம்மா பற்றி கதைக்கலாம்.
கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்க இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம். பாய்.
மறக்காம கொமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.
பாய்.
பாய்.